வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ தொகுப்புக்குள்ளே பார்க்க போகிறோம்னா, எதிரி ஸ்தம்பன எந்திரம். சரிங்களா? இந்த எந்திரத்தை பலவிதமாக எழுதி அடிக்கலாம். சரிங்களா? மாரண எந்திரமாகவும் எழுதி அடிக்கலாம், செய்வன எந்திரமாகவும் எழுதலாம், இல்லாட்டி எதிரியை கைகால் முடக்கிறதுக்கும் பண்ணலாம். சரிங்களா? இந்த எந்திரம் வந்து எதிரியால் பாதிக்கப்பட்டவங்க மட்டும் நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. சரிங்களா? இந்த எந்திரம் வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, உங்கள் எதிரி வீட்டுக்குள்ளே போய் ஏதாச்சும் ஒரு முள்ள தெரியாதனமாக இதை வச்சுட்டு வந்துடுங்க. அப்படி இல்லைன்னா இரவு நேரத்தை எதிரி வீட்டு பக்கத்தில் ஏதாச்சும் நல்லா ஆழமாக குழி தோண்டி இதை புதைச்சிட்டு வந்துடுங்க. சரிங்களா? எதிரிக்கு நேரம் ரொம்ப நல்லா இருந்தாலும் அவனுக்கு அடி விழுவும். சரிங்களா? அவனுக்கு யமகண்டம் நடக்கிற சமயத்தில் நடக்கக்கூடாத விஷயங்களும் சில விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? வீடியோவில் வெளிப்படையாக சொல்லக்கூடாது, ரொம்ப ஆள் நில குலைஞ்சு போயிடுவான். இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, போட்டி பொறாமையிலே வேணுக்குன்னு எதாவது மாந்திரிக ரீதியாக உங்களுக்கு குடைச்சல் கொடுத்தாங்கனாலும் சரி, அவங்க தொழில் ஸ்தானத்தில் போய் அவங்களுக்கு தெரியாமல் இந்த எந்திரத்தை நீங்கள் அடியில் புதைச்சி வச்சிங்கன்னா போதும். சரிங்களா? ஒன்றுமே இல்லாமல் போயிடும். இந்த எந்திரம் வந்து பெரும்பாலும் செய்வன எந்திரமாக தான் நம்ம கொடுப்போம். சரிங்களா? ஏன்னா அது நம்ம வீடியோவில் போட்டால் சில பேர் தவறான வழிக்கு பயன்படுத்திடுவீங்க. கூடயே நம்ம மை வச்சுருக்கோம். இந்த எந்திரத்தை எழுதி அந்த ஒரு ஒரு ரெண்டு மை வச்சுருக்கேன். அது ஒரு நெகட்டிவாக நெகட்டிவ் வேலைக்கு இந்த மை தான் பயன்படுத்துவோம். இந்த மையை வந்து நீங்கள் அந்த எந்திரத்தோட மையப்பகுதியில் வச்சு உங்கள் எதிரியோட வீட்டுக்கு அடியில் நீங்கள் புதைச்சி வச்சிங்கன்னா போதும். சரிங்களா? கோடி கலகம் அவன் வீட்டில் வரும். சரிங்களா? வெட்டு குத்து எக்கச்சக்க பிரச்சனைகள் அவனுக்கு தேடி வரும். அவனோட வளர்ச்சி வந்து படிப்படியாக அப்படியே இதாகிக்கும். சரிங்களா? அவனுக்கு நேரம் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா அவனுக்கு அவனோட வளர்ச்சியே இதாகிக்கும். சரிங்களா? யார்கிட்டையும் இந்த கொஞ்சம் எழுத்தே பேச மாட்டான், அப்படியே ரொம்ப அமைதியாக போயிடுவான். ரொம்ப யார்கிட்டையுமே அடித்தாலும் அடி வாங்கிட்டு அந்த மாதிரி போகிற லெவலுக்கு கொண்டு வந்துடும். சரிங்களா? அவனுக்கு மட்டும் கிடையாது, அவன் குடும்பத்தையே ஒரு ஆட்டம் ஆட்டி விட்டுரும். சரிங்களா? இந்த எந்திரத்தை எப்போ அவன் வீட்டிலேருந்து எடுக்கிறோமோ அப்போ தான் அவனுக்கு அந்த விமோச்சனம் கிடைக்கும் இதிலேருந்து முழுசாக. ஆனால் அது வரைக்கும் அவனை ஒரு ஆட்டி படைச்சிரும். சரிங்களா? இதை வந்து உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் ஏதாவது சொத்து தகராறு, எதிரியால் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க, இந்த துரோகத்தால் இருக்கவங்க அந்த எந்திரத்தை நம்மக்கிட்ட வாங்கிக்கோங்க. இது தாராளமாக நம்ம அடித்து கொடுக்குறோம். சரிங்களா? இதை வந்து தவறான வழிக்கு பயன்படுத்தாதீங்க.
அப்பாவி மேலே எக்காரணத்தை கொண்டும் பயன்படுத்தாதீங்க. நீங்கள் ஒரு கெட்ட விஷயம் பண்ணுறீங்களா இருந்தால் அது எப் என்றைக்கா இருந்தாலும் உங்களுக்கே ஒரு விஷயம் திரும்பும், சரிங்களா? உங்கள் மேலே தப்பு இல்லாத பட்சத்தில் தாராளமாக என்ன வேணால் பண்ணுங்கள், சரிங்களா? சரிப்பா, மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.